Meenakshi College of Engineering, KK Nagar, Chennai. BE, BTech, BArch, ME, MCA, MBA. Counseling code 1509.
என்னை யாருமே ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நான் தான் எஸ்பி மணி.
ஆமாம், அண்ணன் இப்போ வந்து ஸ்பெஷல் மணியாக இருக்காப்புல. தேர்தலுக்கு முன்னாடி, இது தேர்தலுக்கு பின்னாடி,
அரைவா தெரியாதனமா நான் வந்து ஜெர்க்காயிட்டேன்யா, தயவு செய்து மன்னிச்சிருங்கய்யா, ரைடுலாம் வேணாம்யா.
இது வந்து ஆர்டினரி மணியாக இருக்கார். இப்போ ரெமோ மணி எப்போ வருவார்?
நந்தி வந்து ஆஸ்திரேலியாவுக்கு ஹெலிகாப்டரில் போன பிறகு அதில் வருவேன்.
நோ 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 நோ, அந்த ஃபர்னிச்சர் எடுக்கக்கூடாது நீங்கள்.
Okay okay
அப்புறம் வந்து நோட்டீஸ் வந்துடும் நமக்கு.
okay
okay, நம்ம ஷோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பேசுவோம்.
okay. Welcome to the imperfect show. நான் உங்கள் எஸ்பி மணி.
நான் வந்து ஆர்டினரி மணி. ஆனால் கோயம்புத்தூர், சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட 53 இடங்களுக்கு மேலே எஸ்பி வேலுமணிக்கு சம்பந்தமான இடங்கள்ல ரைடு நடந்துச்சு. நேற்றே சொல்ல நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருந்தோம்.
ஆமாம் ஆமாம் சிபி.
எஸ்பி வேலுமணி வந்து நேற்று வந்து சென்னையில் தான் இருந்திருக்காரு.
ம்
எம்எல்ஏ ஹாஸ்டலில் அவர்கிட்ட சில விசாரணைகள்லாம் வந்து நடந்திருக்கு போல இருக்குது.
ஆமாம்.
லஞ்ச ஒழிப்புத்துறை பண்ணியிருக்காங்க.
ம்
மொத்தமாக நிறைய ஆவணங்கள் சிக்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. 13 லட்ச ரூபாய் பணமும் வந்து எடுத்திருக்கிறதா வந்து சொல்கிறாங்க.
ஆமாம் சிபி.
இந்த ஆவணங்கள்லாம் சரிபார்த்த பின் நல்லா கவனிக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்
ஆனால் எஸ்பி வேலுமணி என்ன சொல்கிறாருன்னா வந்து இது வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியினால dmk கவர்மெண்ட் பண்ணுறாங்க, எனக்கு இந்த சமயத்தில் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்த அண்ணன் ops, அண்ணன் eps, அப்புறம் வந்து தொண்டர்கள் யாரும் விட்டு போகலே அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டாகவே வந்து படிச்சிருக்காப்புல.
ஆமாம் சிபி. ம் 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 எல்லாருக்கும் தொண்டர்கள் அனைவரும் வந்து எனக்கு ஆதரவு நல்கினதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா காதணி விழாவா நடத்தினாரு, எல்லாரும் வந்தாங்க, வந்துட்டு அங்கே நேற்று அது பயங்கர அது ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு.
அதே தான். ம், பிரியாணி போட்டாங்கன்னா வந்துடுவாங்களாண்ணா? ம்,
ஏய் என்ன ஒரே ஒரு இது கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து தள்ளுமுள்ளுலாம் நடந்துட்டு இருந்துச்சு.
ஆமாம், நேற்றே சொன்னீங்க. ம்
ஓகே, அதான் அதுக்கு தான் இன்னைக்கு வழக்கு பாஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு வந்து 53ன்னு சொன்னல, ஒட்டு மொத்தமான எண்ணிக்கையை லஞ்ச ஒழிப்புத்துறை சொல்லியிருக்காங்க. 60 இடங்கள்லாம், 42 இடங்கள் சென்னையிலையும் 16 இடங்கள் கோயம்புத்தூர்லையும், ஒன்று வந்து திண்டுக்கல், இன்னொன்று வந்து காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லி தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்கள்ல வந்து சோதனை.
ம்
நீ சொன்ன மாதிரி கணக்கில் காட்டாத பணமும் மாட்டியிருக்கு. அதே போல் 2 கோடி ரூபாய்க்கு அந்த வைப்பு தொகைக்கான அந்த ஆவணமும் வந்து சிக்கியிருக்கு. அதுக்கு வந்து தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க போல.
ம்
ஸோ இன்னும் நிறையா ஆவணங்கள்லாம் நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு தான் நேற்று உச்சி வெயில அந்த உச்சந்தலையில் ஒளி வச்சு அடிக்கிற அதே நேரத்தில் போய் நேற்று போய் பார்த்துருக்காரு.
ம்
யாருன்னா உளவுத்துறை டிஜிபியாக இருக்கக்கூடிய கந்தசாமி முதல்வரை போய் பார்த்துட்டு ஒரு 15 நிமிஷம் பேசியிருக்காங்க.
ம்
அதுக்கு கண்ணு காது வச்சுலாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா கைது நடவடிக்கை எஸ்பி வேலுமணி மேலே பாயிறதுக்கான ஒரு முகாந்திரமாக தான் இது பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ
இல்லைண்ணா, அது வந்து இப்போ ஒரு பாயிண்ட்டாக தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு தனி செல்லே ரெடி பண்ணிட்டாங்களாம் இங்கே சிஎம் சொல்லி அந்த ஒரு தனிப்பிரிவில் எப்போ வேணாலும் கைது பண்ணலாங்கிற சூழலில் தான் வந்து ADMK ல இருக்கிற ஒரு முக்கிய புள்ளி வந்து dmk கவர்மெண்ட்டு வந்து பேசியிருக்காங்களாம்.
ம் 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 ம்
ஏன் நீங்கள் வந்து எடுத்தோன்னே இப்படி நீங்கள் பாயிறீங்க, கொஞ்சம் தள்ளி போடலாம்ல, உங்களுக்கு நிறைய டாக்குமெண்ட்லாம் கிடச்சிருக்குலாம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்போ வேறு சட்டசபை வேறு கூட போகுதுன்னு சில பாயிண்ட்லாம் எடுத்து கொடுத்ததுனால சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்து கொஞ்சம் அமைதி பின்வாங்கினாங்களாம் dmk கவர்மெண்ட்.
ம் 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 ம்
ஆனால் ADMK தரப்புலேருந்து ஒரு மிக முக்கியமான ஒரு நபர் dmk சைடு பேசியிருக்கிறதா வந்து தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க.
ம் சொல்கிறாங்க.
ம்
ஆனாலும் இதுக்கு பின்னாடி என்ன சொல்கிறாங்கன்னா, சமீபத்தில் ஒரு கூட்டத்தில் பேசையில் இந்த எங்கள் அப்பத்தா சொன்ன பழமொழி தான் ஞாபகம் வருது, அட்டை சும்மா இருக்காமல் அருவாமனையில் ஏறுனுச்சான் அப்படிங்கிற மாதிரி.
ம் ம்
இது திமுக ஆட்சிக்கு வந்தோடனே பாருங்களேன், என்னை தான் வந்து ஃபஸ்ட்டு என்னை தேடி தான் வருவாங்க அப்படிலாம் வந்து சொன்னாராம்.
ம்
சரி, ரொம்ப ஆசைப்படுறாரு போல, அங்கேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே எப்படியோ போயிட்டாங்கல்ல.
ஆனால் ரெண்டாவதாக போயிருக்காங்க. ம்
ஸோ இந்த மாதிரி வந்து சிக்கலில் வந்து தவிச்சிருக்காரு. ஆள் வந்து இன்னைக்கு தென் மாவட்டத்தை நோக்கி வந்து போயிருக்காரு, தூத்துக்குடியில் வந்து இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
ஆமாம், இன்னைக்கு காலையில் தூத்துக்குடிக்கு கிளம்பி ஃப்ளைட்டில் கிளம்பி போயிருக்காரு. இன்னைக்கு ஈவினிங் 2 ஃப்ளைட்டு தான் வர மாதிரி இருக்கான் தூத்துக்குடியிலேருந்து சென்னைக்கு. 2 ஃப்ளைட்லேயுமே டிக்கெட் புக் பண்ணி வச்சிருக்காராம்.
ம்
இன்னைக்கு என்னன்னா வந்து ஆடி பூர்ணம்னு சொல்கிறாங்க.
ஓ
இந்த மாதிரி கஷ்டகாலம் வர்றப்ப முருகனை போய் தரிசித்தால் நம்ம கஷ்டமெல்லாம் விலகுங்கிறதுனால வந்து
ம் திருச்செந்தூர் முருகனு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருப்பாரு நினைக்கிறேன்.
கிளம்பி போயிருக்காரு. ஆனால் மணி வந்து 3:30 4 ஆயிடுச்சு.
ம்
இது வரைக்கும் கோயிலுக்குள்ள அவர் போகவே இல்லையா.
ம்
ஆனால் சொன்னது கோயிலுக்கு போயிட்டு இருந்தா சொல்லிட்டு போயிருக்காரு.
ம்
ஆனால் கோயிலுக்கு அங்கே போகல. ஆனால் பினாமிகள் நிறைய பேர் அங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க எஸ்பி வேலுமணிக்கு.
ம்
அவரை போய் சந்திச்சு சில பல செட்டில்மெண்ட்லாம் இருக்குது.
ம்
ஏன்னா வந்து இப்போ திருப்பி நைட்டோட நைட்டாக கிளம்பி வர மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து சட்டமன்றம் வேற கூட போகுது இல்லை 13ஆம் தேதி.
ஆமாம் ஆமாம். ம்
அதனால தூத்துக்குடிலேருந்து நிச்சயம் வந்து எஸ்பி வேலுமணி சென்னை வந்துடுவார்.
ம்
ADMK கட்சிக்காரங்க ரொம்ப ஆடி தான் போயிட்டாங்க அந்த விஷயத்தில். ops இபிஎஸ் 2 பேருமே சேர்ந்து அறிக்கையெல்லாம் வேற விட்டுருக்காங்க.
ம்
இதை வந்து நாங்கள் சட்ட ரீதியாக அரசியல் ரீதியாக நாங்கள் வந்து எதிர்கொள்வோம் இந்த பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இன்னைக்கு காலையில் வந்து ராயப்பேட்டை அலுவலகத்தில் வந்து ஒரு கூட்டம் கூடியிருக்கு.
ம்
அவசர கூட்டம்லாம் சொன்னாங்க. அது அவசர கூட்டம்லாம் இல்லவே இல்லை, ஆல்ரெடி திட்டமிடப்பட்ட கூட்டம் தான் அது.
ம்
இந்த 9 மாவட்டங்கள் உள்ளாட்சி தேர்தல் நடக்க போகுது இல்லைன்னா அந்த உள்ளாட்சி தேர்தலுக்காக ops இபிஎஸ் தலைமையில் அந்த மாவட்ட நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசுறதுக்காக தான் கூப்பிட்டுருந்தாங்க.
ஆமாம். ம்
இந்த சமயத்தில் நேற்று ரைடு நடந்தனால அதையும் சேர்த்து வந்து பேசியிருக்கதா வந்து சொல்கிறாங்க.
ஆமாம்.
எப்படி நம்ம அதை வந்து டேக்கிள் பண்ண போகிறோம் அப்படின்லாம் வந்து பேசுனாங்களாம்.
ஓகே. ம்
ஆனால் dmk கவர்மெண்ட் விடுற மாதிரி இல்லவே இல்லையா, ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் ஸ்கெட்ச் போட்டு தூக்குறதா அவங்களுடைய பிளானுங்கிற மாதிரி dmk வட்டாரத்தில் இருக்கவங்களே சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனால் எஸ்பி வேலுமணியை போட்டு கொடுத்தது முழுக்கவே ADMK ஆட்கள் தானா.
ம் ம் வயித்தெரிச்சல் சும்மா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே நண்பர்கள் தான் ரொம்ப டேஞ்சர், எதிரியை கூட பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருந்திருக்கு.
ம் ஆமாம், நேற்று வந்து 200 பேருக்கு மேலே வந்து குடியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்கண்ணா.
ம் ஆமாம் சுபி.
கோயம்புத்தூர்லேயும் சரி, சென்னையில் ஒரு 10 பேர் மேலேயும் சரி, 3 வழக்குகளில் வந்து பதியப்பட்டிருக்கு, எஃப்ஐஆர்லாம் பதியப்பட்டிருக்கு.
ம் ஓகே. ம் ம்
இதுக்குன்னா வந்து 144 வேறு இருக்குது தமிழ்நாட்டில்.
ம்
கூடுறதே தப்பு 4 பேர். இதில் வேறு கூட்டம் கூட்டமாக வந்து காலையில் முட்டை பிரியாணி, அதுக்கப்புறம் குஸ்கா, சிக்கன், மட்டன், நைட்டு வேற தடபுடலாம் கவனிச்சிருக்காங்க போல இருக்கு.
ம் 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 ம்
புரோட்டா, சில்லி புரோட்டா.
ரோஸ் மில்க்கு, கலந்த சாதங்கள் அப்படின்லாம் வந்து போயிருக்கு.
ம் ம்
சரி, ஓகே, பார்ப்போம் அடுத்து எங்கே. இப்போல்லாம் என்ன அட்வான்ஸ் புக்கிங் மாதிரியா, அடுத்து எங்கே ரைடுன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ஒரு இதில் போயிடுவோம், வேனில் கிளம்பி போயிடுவோம் அப்படிலாம் வந்து பேசுகிறாங்களாம்.
ம் ம்
அந்த மாதிரி ஆயிடுச்சுப்பா லட்சணம்.
ADMK சைடு வந்து எஸ்பி வேலுமணினா, dmk சைடு செந்தில் பாலாஜி.
ம் ஆமாம் சிபி, ஏன்னா வந்து அவர் மேலே வந்து ஒரு 3 வழக்குகள் இருந்தது.
ம்
கடந்த முறை அதிமுக ஆட்சியில் இருந்தப்ப அவர் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தப்ப வேலை வாங்கி தர்றதா சொல்லி சில கோடிகளை வந்து ஆட்டையை போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு 3 வழக்குகள் அவர் மேலே வந்து மத்திய குற்றப்பிரிவு போலீஸாரே வந்து போட்டிருந்தாங்க.
ம்
ஸோ அது கோர்ட்டுக்கு வந்திருந்தப்ப கடந்த வாரம் வந்தப்ப அந்த சாட்சிகளே வந்து பிறல் சாட்சியமாக மாறிட்டாங்க. இல்லையே அவங்க வந்து எங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ணிட்டார் அவர் அப்படின்லாம் சொன்னதுனால ஒரு வழக்குல இருந்து அவர் விடுபட்டுட்டார்.
ம்
மீதி வழக்குகளுக்கெல்லாம் வந்து அவர் வந்து வாய்தா கேட்டுட்டு நான் இப்போ வந்து அமைச்சராக இருக்கேன், என்னால் வந்து ஆஜராக முடியல அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தார்.
இன்னைக்கு ஆஜராகணுமே, அமலாக்கத்துறை கூப்பிட்டு இருந்தாங்களே, இன்னைக்கு போனாரா இல்லையா?
ஆமாம், அதான். ஆமாம், அமலாக்கப்பிரிவு அந்த ஏற்கனவே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருப்பாங்கல்ல, அதில் இருக்கக்கூடிய அந்த குற்றப்பத்திரிகையுடைய நகலை எடுத்துக்கிட்டு புதுசாக ஒரு இதை வந்து அவர் மேலே வந்து இது பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அதாவது சட்டவிரோதமான பணப்பரிமாற்ற சட்டப்பிரிவு அப்படிங்கிற ஒரு பிரிவில் அவர் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஆஜராகியே தீரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
ம்
இவர் என்னன்னா அதுக்கும் வந்து டைம் கேட்டிருக்காரு. இந்த முறை என்ன ரீசன் சொல்லியிருக்காருன்னா, சட்டப்பேரவை கூட போகுது, நான் ஒரு அமைச்சர், நான் போய் நிறைய விஷயங்களை பேசணும், நான் என் கவனம் ஃபுல்லாக அந்த வழக்கு நோக்கி இருந்துச்சுன்னா ஒருவேளை எனக்கு வந்து
ம் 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 டங்கு ஸ்லிப் ஆகிடுவாங்க போய் சட்டசபையில்.
ஆமாம் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு விலக்கு கேட்டிருக்காரு.
ம்
ஏற்கனவே அந்த நீதிபதி ஆலிஷியா ரொம்ப கோபமாகவே வந்து சொல்லியிருந்தாங்க, அமைச்சராக இருந்தாலும் சரி நீங்கள் ஒரு சாதாரண குடிமகன் தான், தயவு செய்து வந்து கோர்ட்டுக்கு கொஞ்சமாவது மதிப்பு கொடுங்க, வந்து பேசிட்டு நான் தான் அமைச்சர், எனக்கு வந்து வேலை இருக்குன்னா நேரில் வந்து சொல்லிட்டு போங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க.
ம் வேலை இருக்காதனால தான் நான் போக முடியல கோர்ட்டுக்கு.
அது என்னத்தை நான் வந்து சொல்றது, எனக்கு பயமாலாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி செந்தில் பாலாஜி நம்ம திமுக சைடு வந்தால் கொஞ்சம் சால்வ் ஆகும்னு பார்த்தோம், ஆனால் முடியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு.
அநேகமாக நீதிபதி கோவப்படுறதை பார்த்தா இருக்குன்னு நினைக்கிறேன், கிளைமேக்ஸ் வேற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன் இருக்கு.
ஆமாம்,
சரி ஓகே, கரூர் தொகுதி மக்கள் எதுவும் இல்லை, நான் எதுவும் சொல்ல வரலை. சரி ஓகே, கரூருக்கு வேணாம் விடுங்க.
கரூருக்கே ஒரு
stalin வந்து எல்லாம் கவனிச்சு தான் இருப்பாப்புல செந்தில் பாலாஜி இப்படி பண்ணுறது எல்லாமே.
ஓகே, அவர் அது மட்டும் கவனிக்கல.
ம்
seeman வந்து ஒரு ட்விட்டர்ல போட்டிருந்தாரு, அரசேந்திர சோழன், ராஜேந்திர சோழனுக்கு அப்படி ஒரு பேர் வச்சிருக்காரு அவரு.
ம் ஓகே.
அந்த மன்னர் அவருடைய அந்த ஆடி திருவாதிரையெல்லாம் வருது, ஏன் வந்து டெல்டா பகுதி மக்கள் மட்டுமே கொண்டாடிட்டு இருக்காங்க, அவர் தமிழகத்திற்கான ஒரு ஒட்டுமொத்த தலைவர் அல்லவா, ஸோ அது வந்து அரசு விழாவாக கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வேண்டுகோள் வந்து விடுத்திருந்தாரு ட்விட்டரில்.
ம் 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 ம்
உடனடியாக அதை வந்து செயல் வடிவம் கொடுத்துட்டாரு மு.க.
ம்
stalin முதல்வர். இந்த ராஜேந்திர சோழன் 1014, அதாவது கிபி 1014 இருந்து 1044 வரைக்கும் சோழ நாட்டை வந்து ஆட்சி செஞ்சவர். அவருடைய பீரியடில் வந்து பொற்காலம்னே வந்து சொல்லுவாங்க.
ம்
ஸோ நிச்சயமாக அதை வந்து நம்ம அரசு விழாவாகவே கன்சிடர் பண்ணலாம், அதுக்கான உத்தரவை நான் பிறப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் இந்த ஆண்டு கிடையாதான், கொரோனா பரவல் ஆயிரும், அதனால வந்து அடுத்த ஆண்டுலேருந்து அரசு விழாக ஒரு வெகு விமர்சையாக கொண்டாடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து உத்தரவே போட்டார்.
ம் ஓ, seeman கோரிக்கைக்கு stalin வந்து செவிசாய்ச்சிருக்காரு.
ம்
ஆக மொத்தத்தில் இது பாமக கிடைத்த வெற்றி.
அங்கிட்டு ஒருத்தர் வேறு, அவருக்கு நான் வந்து தமிழகம் முழுவதும் நடைப்பயணம் போனேன், சைக்கிள் பயணம் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வருவார் அண்ணாமலை. ம்.
நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, இது பாமாவுக்கு கிடைத்த வெற்றி தான் இந்த திருவாதிரை திருநாளுங்கிறது.
சரி.
எது எப்படியோண்ணா வெள்ளை அறிக்கையை வெளியிடுறப்ப நம்ம கணக்கு பிள்ளைன்னு மக்களே பேர் வச்சிருக்காங்க.
ம். ம்.
இப்போ யாருன்னா நிதியமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்களுக்கு என்ன கடன் இருக்குன்னு சொன்னார்.
ம். ம். Palanivel Thiagarajan. ம்.
ஒவ்வொரு குடும்பத்து மேலேயும் 2,63,976 ரூபா இருக்குன்னு சொன்னார்ல அவர்.
ம்.
அதில் என்ன பண்ணியிருக்காருன்னா, நாமக்கல்லை சேர்ந்த ரமேஷுங்கிற ஒருத்தர் வந்து 41 வயசும் அவருக்கு RDO அலுவலகத்துக்கு கிளம்பி போயிருக்காப்புல.
ம். எப்படி?
டிடி ஒரு டிராஃப்ட் எடுத்துட்டு நான் வந்து என்னோட குடும்பத்தோட கடன் அடைக்க போகிறேன், எல்லாரும் இளைஞர்களும் இந்த மாதிரி கடன் அடைங்க அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிருக்காரு.
ம். ம்.
நான் வாங்க மாட்டேன்ட்டாப்லப்பா, இது இந்த மாதிரிலாம் கிடையாது, நீங்கள் வேணால் மாவட்ட கலெக்டர்கிட்ட கொடுத்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க. கலெக்டர் ஆஃபீஸுக்கு போயிருக்காப்புல. கலெக்டர் வெளியே போனதுனால திருப்பி அந்த டிடி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டார் அவர்.
ம். ம்.
ஆனால் என்ன கோரிக்கை வச்சிருக்காருன்னா, நாங்கள் வந்து கடனை செலுத்திடுறோம், என் குடும்பத்து மேலே கடன் இருக்கிறதா நான் விரும்பலை, ஆனால் இதை நீங்கள் நல்ல விதமாக நினச்சிக்கிட்டு 15 லட்ச ரூபா கடன் தரணும் தொழில் தொடங்குறதுக்குன்னு கேட்டிருக்காப்புல.
ம். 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 ஓ, அதான் வந்து ஏன் ஆடு நனையுதேன்னு பார்த்தேன். சரி, பெரிய மீனை எடுக்கிறாரு.
சின்ன மீனை போட்டு பெரிய மீனை வந்து பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு ரமேஷ்.
ம்.
ஆனால் என்னன்னா நல்ல விஷயங்கள் தானே இது.
ஆமாம்.
கடன் இருக்குன்னு ஒரு மானஸ்தன் கிளம்பி தமிழ்நாட்டில் போய் அடைக்க ட்ரை பண்ணியிருக்காப்புல. இல்லை உங்களுக்குலாம் தோணுச்சு அந்த மாதிரி ஐடியா?
ஓகே. எனக்கெல்லாம் இது தோணவே இல்லை. பேர் என்ன சொன்ன?
ரமேஷ்.
இந்த ரமேஷ்னு பேர் வச்சிருக்கவங்க எல்லாருமே இப்படி தான் பாருங்க.
ஆமாம், வீடியோகிராஃபர் கூட ரமேஷ் தானே.
ஆமாம்.
சரி, ஓகே. பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான சிறப்பு டிஜிபி வழக்கு எப்படி போயிட்டு இருக்கிறத நேற்று சொன்னீங்க.
ஆமாம்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பல பேர் வந்து இப்போ கைதாகி வந்து ஜெயிலில் இருக்காங்க.
ஆமாம் சிபி.
அந்த வழக்கு விசாரணை எப்போதான் முடியும்? தமிழகமே இந்த வழக்கோட தீர்ப்புக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், நம்மளுடைய கமெண்ட் ஷோவில் அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்காங்க.
ம்
இப்போ அதுக்காக ஒரு விஷயத்தை வந்து சமீபத்தில் அந்த குற்றம் சாட்டப்பட்டு அடுத்த ஒரு லிஸ்ட் வந்து கைது பண்ணப்பட்டாங்க. அருளானந்தம் சொல்லிட்டு அந்த பொள்ளாச்சியோடைய அதிமுகவுடைய மாணவரணி செயலாளராக இருக்கிறவர் அவர், ஹேரான் பால், அப்புறம் வந்து பைக் பாபு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பேரை வந்து கைது பண்ணாங்க.
ம்
ஏற்கனவே வந்து திருநாவுக்கரசு, சபரிராஜன், சதீஷ், வசந்தகுமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பேரை வந்து கைது பண்ணாங்கல்ல, அந்த லிஸ்டோட இவங்களை வந்து சேர்த்துக்கிட்டாங்க.
ம் ம்
இப்போ அந்த அருளானந்தம்ங்கிறவர் வந்து எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டிருந்தாரு. இப்போ ஜாமீன் கேட்ட உடனே என்ன பண்ணிட்டாங்க, சிறப்பு நீதிபதி அவர் வந்து பார்த்துட்டு, ஏற்கனவே இந்த வழக்கு வந்து கோவை மகளிர் நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு, ஏன் கிணத்துல போட்ட கல்லா இருக்கு, சிபிசிஐடி நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாங்க, அப்புறம் சிபிஐக்கு மாறுனுச்சு, கொரோனானாலும் கொரோனாவுமே இப்போ வந்து போயிட்டு எல்லாருமே விசாரணை நல்லா பண்ணலாமே, என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 மாதத்துக்குள்ள இந்த விசாரணையை துரிதமாக வந்து நடத்தி உடனடியாக வந்து தீர்ப்பையே வந்து சொல்லிடணும் அப்படிங்கிறத வந்து கோவை மகளிர் நீதிமன்றத்துக்கே வந்து உத்தரவு போட்டிருக்காரு.
ம் ம் ம்
அதோட மட்டும் இல்லாமல் அந்த நீதிபதி இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு.
ம்
முத்தரசின்னு சொல்லிட்டு சிபிசிஐடியோட ஒரு சிறப்பு அதிகாரியாக ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருக்காங்க, அவங்கள வந்து ஒரு சிறப்பு அதிகாரியாக அந்த வழக்குக்கு வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ எது பண்ணுவீங்களோ நான் 6 மாதத்துக்குள்ளே தீர்ப்பே வாசிக்கிற அளவுக்கு கேஸை வந்து துரிதப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ,
இப்போ அந்த அருளானந்தம் யோசிப்பார், இது நம்ம வந்து கரெக்டாக ஜாமீனுக்காக போட்டோமே, இது வேற மாதிரி வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பதறியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ம்.
ஆமாம், தண்டனை நிச்சயம் கிடைக்கணும்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த குரல் இன்னும் வந்து ஆமாம், நிச்சயம் தண்டனை கிடைக்கணும்.
ம். ஒழிச்சிட்டே தான் இருக்கு. ம். ம்.
பார்ப்போம் என்ன தீர்ப்பு சொல்ல போகிறாங்கிறத.
சரி, இந்த மதுரையில் வந்து ரொம்ப இந்த நாய்கள் அதே போல் எருமை மாடெல்லாம் வந்து ரொம்ப ரோட்லலாம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு.
ம்.
சமீபத்தில் நிறைய விபத்துகள் அது மூலமாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எல்லா மதுரையில் கொஞ்சம் அதிகமாக நடக்குதான்.
ஏன் மதுரையில் மட்டும் தான் சுற்றுதா நாய் எருமை மாடெல்லாம்? எல்லா ஊர்லேயும் தான் சுற்றுது. ம்
அதுக்கு வந்து சில ஆவணங்கள் ஒருத்தர் வந்து பொதுநல வழக்கே வந்து போட்டிருந்தாரு.
ம்
ஸோ இதுக்கு வந்து மதுரை நகராட்சி ஆணையர் இருப்பார்ல, மாநகராட்சி ஆணையர், அவர் என்ன ஒரு உத்தரவு போட்டிருக்காருன்னா, நிறையா இந்த மாதிரி வந்து வளர்ப்பு நாய், அப்புறம் வந்து குதிரை, எருமை மாடுகள் இதெல்லாம் வந்துட்டு வளர்க்குறாங்கல்ல, வளர்க்குறவங்க வந்து கவனிக்காமல் விட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து 1000 ரூபா வரைக்கும் ஃபைனு அப்படின்னு சொல்லிட்டு, சப்போஸ் வந்து வளர்ப்பு நாய் வந்து ரோட்டில் கூப்பிட்டு போயில யார் பார்த்தா குலைச்சிருச்சுன்னா அதுக்கு 500 ரூபா ஃபைன்.
ம். இந்த நாய்க்கா?
நாயை வச்சிருந்தவருக்கு
நாயை கூட்டிட்டு வந்த நபருக்கு நான் வேற எதுவும் சொல்ல மாட்டேன்.
அவருக்கு 500 ரூபா ஃபைன் வந்து போடுறாங்க. இந்த மாதிரி வளர்ப்பு பிராணிகளை வச்சிருக்கிறவங்க ஒரு ரூபா 10 ரூபா தான் போய் வந்து கெட்டி மாநகராட்சிகிட்ட இது வாங்கிடணும், ரசீது மாதிரி வாங்கிட்டு அனுமதி கடிதமே வாங்கி வச்சுக்கணுமா.
ம். ஓகே.
ஸோ என்னடா இது சோதனை, மதுரைக்காரங்களுக்கு அந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு மதுரை ஏய் என்னையா அது என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு குழம்பி போயிருக்காங்க.
ம். இப்படிலாம் நாய் மாடு சொல்லி நாய் குலைச்சி விட்டுரு, அப்புறம் 10,000 ஃபைன் கட்டுற மாதிரி ஆகி போயிடும். 1000 ரூபாயா? 1000 ஃபைன் கட்டுற மாதிரி ஆகி போயிடும்.
1000 ரூபா.
அதனால் நாய்கள் வச்சிருக்கிறவங்க மதுரைக்காரங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சரி, ஓகே. அதே மாதிரி இப்போ ஏடிஎம் வச்சிருக்கிற பேங்க் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் போல இருக்கு.
ஆமாம்.
ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க, 10 மணி நேரத்துக்கு மேலே நோ கேஷ்ன்னு இருக்கும்ல.
ம் ம் ஆமாம்.
சில ஏடிஎம்லாம் போனால் நோ கேஷ் நோ கேஷ்ன்னு பல ஏடிஎம்கள் தான் இருக்கும். சென்னை மவுண்ட் ரோட்லேயே இருக்கும் பல ஏடிஎம்கள்.
நான் அதை ஏன் கேட்குறேன்? அதெல்லாம் இருக்கு.
ஆமாம், 10 மணி நேரத்துக்கு மேலே தாண்டி போயிடுச்சுன்னா 10,000 ரூபா அபராதம் அப்படிங்கிறத வந்து ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க.
சூப்பர். ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன்யா. ரொம்ப அவசரத்தில் போகணும்னு வச்சுக்கவேன் இருக்காது.
ஆமாம், நீங்கள் மட்டும் இல்லை, நான் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க நம்ம மக்கள்.
ம்.
நான்
இப்படி பிடுங்குனீங்கல்ல, இப்போ நல்லா அப்படி கட்டுங்க.
ஆமாம், இப்போ நம்ம பேங்க்கில் காசு இல்லைனாலும் எடுத்துடுவாங்க.
ம் ம்
நம்ம 5 முறைக்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ணாலும் எடுத்துடுவாங்க.
ம்.
ஏடிஎம்ல பணம் இல்லைனாலும் பேங்க்கில் எடுத்துடுவாங்க. எப்படி அவங்க முதல்ல பணம் எடுப்பாங்க, இல்லைனாலும் மைனஸில் போயிடும், இருக்கிறப்ப எடுத்துடுவாங்க.
எப்படி? ஐயோ.
இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு, ராஜ்யசபாவுடைய சபாநாயகர் வந்து அவர் தான் இன்னைக்கு வந்து கண்கலங்கிய மனசு வந்து பேசியிருக்காரு.
ம் ம். ஓகே.
எதுக்காக ஃபீல் பண்ணியிருக்காருன்னா, பாருங்க, நிறைய பேர் மேஜையிலலாம் ஏறி இந்த புனிதத்தன்மையை வந்து நீங்கள் வந்து கெடுத்துட்டீங்க, இப்படியா மேஜையிலலாம் ஏறி போராட்டம் பண்ணுறது, நேற்று நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கமே வரலை, எப்படி திரும்ப நான் வேதனைப்பட்டேன், இரவு முழுக்க தூக்கம் இல்லாமல் நான் தவிச்சேன், இதை எப்படி நான் ஃபீல் பண்ணுறேன்னு தெரியாமல் மனுஷன் அப்படியே கண் கலங்கிட்டாப்புல.
ம் ம் ம்.
அப்படியே எனக்கு பார்க்குறப்ப எனக்கு கண் கலங்கிருச்சிங்க.
மாநிலங்களவையில். ம் ம் ம்
புனிதத்தன்மை கெட்டு போயிடுச்சு கெட்டு போயிடுச்சுன்னு சொல்கிறாப்புல, பார்த்துக்கோங்க.
ம் ம்.
ம்.
ஓகே. ம்
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த புனிதத்தன்மையை நம்ம சொல்லணும்ல, மொத்தமாக லோக்சபாவில் 21 மணி நேரம் தான் நடந்திருக்கு.
ம் ம் ம்
மொத்தம் 16 நாட்கள் நடக்கவே இல்லை.
ம்
மிச்ச சுச்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் 21 மணி நேரம் தான் நடந்திருக்கு.
ம்.
அதில் 20 மசோதாக்கள் வந்து தாக்கல் பண்ணிட்டு அப்ரூவ் வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஓகே.
இந்த புனிதத்தன்மை பார்த்தீங்களா, எதிர்கட்சிகள் இல்லாதப்பவே.
இது பயங்கர வேற லெவலில் இருக்கு. ஓகே. ஒவ்வொரு மசோதாக்கும் வந்து சவுண்டு கொடுக்கவாது ஆள் வேணும்ல.
இவங்க அமளி துமளி பண்ணோன்னே அப்படியே வந்து கிளம்பிடுறது, தாக்கல் செய்ய டக்குன்னு.
இல்லை, அமுளி துமுளி பண்ணுறத மசோதா தாக்கல் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். குரல் வாக்கெடுப்பு, வெளியே போ வெளியே போ, குரல் சொன்ன வந்துருச்சு, அப்ரூவ்டு பண்ணிடுவாங்க போல.
ஆனால் இவ்வளவு அமளி துமளிக்கு நடுவுலையும் வந்து ஒரு மசோதா நிறைவேறி இருக்கு. அதுக்கு வந்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சியினரே வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ம்
பார்த்தீங்கல்ல எங்க கெத்த அப்படிங்கிற மாதிரி பாஜக வந்து சொல்றாங்க. என்னன்னா அந்த மசோதா வந்து 127வது சட்ட திருத்த மசோதா, அதாவது ஓபிசி அப்படின்னு இருக்குல்ல, ஓபிசிக்கான வரையறை அதை வந்து அந்தந்த மாநிலங்களே வந்து தீர்மானிச்சுக்கலாம்.
ம்
மத்திய அரசு கண்ட்ரோலில் இருக்கையில தான் வந்து சில குறிப்பிட்ட சாதியினை வந்து விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றம் சாட்டுறீங்க. ஸோ இது வந்து மாநில அரசுகளுடைய உரிமையாகவே இதை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு மசோதாவை நிறைவேற்றிட்டாங்க.
ஓகே.
இதுக்கு வந்து வீரேந்திர குமார் அப்படிங்கிற சமூக நீதித்துறை அமைச்சர் தான் வந்து இதை வந்து சொல்றாரு. இதை வாசிக்கையிலேயே எதிர்கட்சி தலைவர் காங்கிரஸுடைய அந்த நாடாளுமன்ற குழு உறுப்பினராக இருப்பார்ல, குழு தலைவரா, அவர் வந்து அதிர் ரஞ்சன் சௌத்ரி, அவர் வந்து சூப்பருங்க பலே அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை நாங்கள் வந்து வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த குரல் வாக்கெடுப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்ல, அதில் எல்லாருமே ஏகமனதாக இந்த சட்டத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
இது வந்து ஒரு சமூக நீதிக்கான ஒரு சட்ட மசோதா அப்படின்னு வந்து சொல்றாங்க.
நல்ல விஷயம் தானே அது.
ம் ம்
ஓகே, இதுலையா ஒத்துமையாக போயிட்டாங்கன்னா நம்ம வந்து சந்தோஷம் தான் பட வேண்டியது இருக்குது.
ஆமாம். ம்
ஆனால் ஒரே நாடுன்னு ரூட் எடுத்த bjp லைட்டாக வந்து வர்றது ரொம்ப நமக்கு வந்து நல்ல விஷயமா தான் படுது மனசுக்கு.
ம் ஆமாம். ம்
அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. தேர்தல் ஆணையம் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க.
ம் ம்
ஒவ்வொரு கட்சிகளும் 2019-20 எவ்வளோ நன்கொடைகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது.
ம்
இதில் வந்து அதிகபட்சமாக வாங்கின கட்சிங்கிறது தெரியும், bjp தான்.
ம் ம்
இந்தியாவுக்கே தெரியும் bjp தான். எவ்வளோன்னா 3623 கோடி நன்கொடையாக மட்டும் வாங்கியிருக்காங்க கடந்த 2019-20ஆம் ஆண்டில்.
ம் ஓகே. ம்
அதில் தேர்தல் பத்திரங்களாக 2555 கோடி வாங்கியிருக்காங்க.
ஓ.
அடுத்து தேசியவாத காங்கிரஸ் 29 கோடி சுச்சம்.
ம்
அப்புறம் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் வந்து 100 கோடி சுச்சம். dmk வந்து 45 கோடி, சிவசேனா வந்து 41 கோடி, அதுக்கப்புறம் வந்து ராஷ்டிரிய ஜனதாதளம் வந்து 2.5 கோடி.
ம் ம் இதில் திமுக வரவே இல்லையே. ம் ஓ, இல்லை இல்லை, அந்த பேப்பரை பார்த்துட்டு என்னதான் இருக்குன்னு யோசிச்சிட்டேன்.
ஏன்னா திமுக தான் 45 கோடின்னு சொன்னேன், நீங்கள் நடுவில் தூங்கி விட்டீர்கள், கன்ஃபியூஸ் ஆகி விட்டீர்களா?
ஆமாம். ம்
சரி சரி, இதானே வெளியே வந்திருக்கு இப்போ.
சரி சிபி, வெங்காய நாயுடு அழுதாரு அப்படின்னு வந்து சொன்னேன்.
ம்
அமிர்தமொழிலாம் வந்து பண்ணுறாங்க, டேபிள் மேலெல்லாம் ஏறுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
modi வந்து இந்த வெளியில் நாடாளுமன்ற அந்த வளாகத்திலே இருக்கக்கூடிய கட்டிடத்தில் வந்து பேசினார்ல, நாடாளுமன்ற பாஜக உறுப்பினர்கள் கூட்டத்தில் பேசையில் எல்லாம் சரி, இவ்வளவு மசோதாக்களை நம்ம நிறைவேற்றிட்டோம், ஆனால் மாநிலங்களவையில் பாஜக உறுப்பினர்கள் வந்து ஏன் ஆப்சண்டாக இருங்க, ஏன் ஒழுங்காக வரமாட்டேங்கிறீங்க, அதெல்லாம் நினைக்கையில எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம் ம் என்ன துணை குடியரசுத் தலைவர் வேதனைப்படுறாப்புல, பிரதமர் வேதனைப்படுறாரு, ஒரே அழுகாட்சி காவியமால இருக்கு, கண்ணீர் தேசமா மாறிக்கிட்டு இருக்கு மத்தியில.
ஆமாம், என்ன பண்ணுறது? ஆமாம். ம் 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 ம்
சரி ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் வந்து கூப்பிட்டுருக்காருல்ல, அது வரைக்கும் சந்தோஷம் தானே பண்ணணும்.
ஆமாம் சிபி.
bjp எம்பிக்கெல்லாம் வந்து அட்டண்டன்ஸாவது போடுங்கய்யா, ஏன் அப்படி லீவ் போடுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஹெட் மாஸ்டர் மாதிரி வந்து ட்ரீட் பண்ணியிருக்காரு bjp எம்பிக்களை.
ம் ஓகே. ம் ம்
ஓகேண்ணா, இன்னொரு வைரஸ் வேறு ஏதோ கிளம்பி இருக்குன்னு சொல்கிறாங்களே.
ஆமாம் சார், இப்போ என்னென்னா வந்து மார்பர்க் அப்படிங்கிற மார்பர்க் அதோடைய பேர் ஏதோ மார்க் சக்கர்பர்க் மாதிரியே இருக்குது. அது எங்கேன்னா வந்து கெனியா.
அவர் ஃபேஸ்புக்கோடைய நிறுவனர்.
ஆமாம், இது வந்து கெனியா, பப்புவானி கினியா இல்லை, கெனியான்னு ஒரு நாடு ஆப்பிரிக்காவில் இருக்குது.
ம்
அங்கே வந்து அதோடைய கோணகிரி அப்படிங்கிற அதோடைய கேபிட்டல். அங்கே வந்து ஒரு இடத்துல வந்து வவ்வால் மூலமாக பரவணுச்சான்.
ம் ம்
இதோடைய இறப்பு விகிதம் 88%, அந்த நோய் பாதிக்கப்பட்டவங்களுடைய இறப்பு விகிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மார்பர்க் மெல்ல மெல்ல ஆப்பிரிக்காவில் பரவிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறாங்க.
ம்
ஸோ ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு WHO உடைய அந்த ஆப்பிரிக்கா பிராந்திய தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு எச்சரிக்கை மணி அடிச்சிருக்காரு. டெட்ராஸ் இல்லாத குறைய அவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள் டெட்ராஸ் தானே வந்து சொல்லுவார். இப்போ வந்து அங்கே உள்ளவர் சொல்லியிருக்காரு, மொய்தி அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு.
ஓகே. கஷ்டமாக தானே இருக்குது.
ம்
ஏன்னா வந்து அமெரிக்காவில் நாலாவது அலை வந்துடுச்சுன்னுலாம் வந்து சொல்கிறாங்க. டெய்லி 1 லட்சம் பேருக்கு பாதிப்பு ஏற்படுதுன்னுலாம் சொல்கிறாங்க.
ம்
ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கடந்த 24 மணி நேரத்தில் வெறும் 28,000 பேருக்கு தான் கொரோனா பாதிப்பு ஏற்பட்டிருக்குங்கிறத சொல்கிறாங்க.
ம் ம் ம்
கடந்த 5 மாதங்கள் இல்லாத அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயமாக தான் தெரியுது.
ம்.
ஆனால் மக்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்பா டேய், தினமும் வேலுமணி வீட்டில் ரைடு பண்ணுங்கடா.
வேலுமணி வீட்டில் சாப்பிடுவோர் சங்கம் என்ன சாப்பாடு போடுறானுங்க? Pongal, biryani, rose milk, coffee, tea, upma, menu அள்ளுது அப்படின்னு சொல்லிட்டு உப்புமாலாம் அள்ளுது அப்படிங்கிறாங்க.
ஆமாம்,
பரவாயில்ல.
வெற்றி நடை போடும் தமிழகம் இல்லையாம்.
வட்டி நடை போடும் தமிழகமாம்
மத்திய அரசின் கீழ் இயங்கும் 171 பொதுத்துறை நிறுவனங்கள் லாபத்தில் இயங்குகின்றன.
அப்படின்னு இணையமைச்சர் பகவத் கிஷன் ராவ் காரத் சொல்லியிருக்காரு. இன்னுமா இத்தனை பொதுத்துறை நிறுவனங்களை விட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஏடிஎம் இயந்திரங்களில் தொடர்ச்சியாக 10 மணி நேரம் பணம் இல்லை என்றால் சம்பந்தப்பட்ட வங்கிகளுக்கு 10,000 அபராதம் விதிக்கப்படும் ரிசர்வ் வங்கி முடிவு.
பணம் இல்லைன்னா வங்கிக்கும் அபராதம், அக்கௌண்ட்ல பணம் இல்லைன்னா நமக்கும் அபராதம், என்ன மனுஷையா அப்படின்னு பேசுறாங்க.
ஆனால் யாருக்கு வருது?
சரி, விருது யாருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம்.
ம்
பாரதி பாஸ்கர் மேடம் தெரியுங்களா உனக்கு?
ம்
அவங்க வந்து பட்டிமன்ற உலக புகழ்பெற்ற பட்டிமன்ற பேச்சாளர், தமிழகத்துடைய ஒரு சொத்து அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அவங்களுடைய பேச்சாகட்டும், அவங்களுடைய அந்த புன்னகையாகட்டும் ரொம்ப ஒரு உற்சாகம் தரக்கூடியது. காலையில் அவங்களுடைய குரலை கேட்டாலே அவ்வளோ உற்சாகமாக இருக்கும்.
ஆமாம்
ஸோ பட்டிமன்றத்துக்கு ஒரு அடையாளம் அவரும் ராஜா சார் தான். அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணக்கூடிய விஷயங்கள்.
ஆமாம், சாலன் பாப்பையா ஐயா குரூப்பில் அவங்க 2 பேரும் வந்து பேசுகிறப்பே தமிழர்கள் எல்லாருமே வந்து ரசித்து ரசித்து அந்த வீடியோக்கள் எல்லாமே பார்ப்பாங்க.
ம். ஆமாம், ஆனந்த விகடனில் நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. அதே போல் அவள் விகடனில் ஒரு தொடரே வந்து பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ என்னென்னா பாரதி பாஸ்கர் மேடமுக்கு ஒரு சின்ன உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு.
ம் ம்.
நல்ல உள்ளவங்க எல்லாரும் வந்து சேர்ந்து வேண்டணும்னா சீக்கிரம் வந்து மேடம் வந்து குணமாகி வந்துடுவாங்க. நம்ம எல்லாருமே மேடமுக்காக வந்து நம்ம பிரார்த்திக்கலாம்னா.
நிச்சயமா. ஏன்னா பிரார்த்தனைகளுடைய பலன் வந்து ரொம்ப அதிகம்.
ஆமாம்
நிச்சயமாக அவங்க பூரண குணமடைந்து வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பிரார்த்தனையாக இருக்கணும்.
ஆமாம். ஏன்னா விகடன் வெப் டிவிலேயே பேசலாம் வாங்க அப்படிங்கிற தொடர் நிகழ்ச்சியில் ராஜா சாரும் பாரதி பாஸ்கர் மேடமும் கிட்டத்தட்ட பல்வேறு பிரபலங்கள் எடுத்திருந்தாங்க.
ஆமாம் சிபி. ம் ம்
கடைசியாக ஜெயமோகன் எடுத்திருந்தாங்க. 6 பட்டம் அந்த வெளியிருந்திருந்தது.
ம்.
பிரமாதமான பேட்டி அந்த பேட்டி.
ஓகே.
அதனால் விகடனுக்கும் மேடமுக்கும் சரி, தமிழுக்கும் மேடமுக்கும் சரி, பெரிய தொடர்பு இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு.
ம். ம்.
சீக்கிரம் குணமாய் வரணுங்கிறத நம்ம வேண்டிப்போம்.
நம்மளுடைய வேண்டிப்போம்.
யாருக்கு நான் விருது?
விருது வந்து யாருக்குன்னா நேற்று கொடுத்த அதே எஸ்பி வேலுமணிக்கு தான்.
ம்
ஏன்னா அவர் தான் வந்து லீடிங்கில் போயிட்டு இருக்காரு எல்லாத்துலேயுமே வந்து.
ம் ம்
இப்போ வந்து என்னென்னா அவர் லைட்டாக ஜெர்க்காக இருக்காரு.
ம்
முதல்ல வந்து என்கிட்ட தானே வருவீங்க, வந்து பாருங்கள், என்ன முடிஞ்சால் கைது செஞ்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தவர் இப்போ வந்து என்னுடைய தொண்டர்களை மீறி என்னை வந்து இது பண்ணிடுவீங்களா, தொண்டர்கள் எல்லாருக்கும் நன்றி, தொண்டர்கள் எல்லாரும் வந்து கூட்டமாக வந்ததுக்கு நன்றி, கூட்டம் கூட்டமாக வந்ததுக்கு நன்றின்னு சொல்லிட்டு கூட்டம் சேர்க்கிறாரு.
ம்
ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து வந்து என்னென்னா அவருக்கு ஒரு கண்ணு வேர்க்கிற ஒரு மொமெண்ட்ல இருக்கார்ல, ஸோ வந்து அதனாலேயே அதே அவார்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தோணுது.
ம் ம் என்ன விருது?
கண்ணு வேர்க்குது அவருக்கு.
கண்ணு மட்டும் தான் வேர்க்குது, நான் அழுகலை, கண்ணு மட்டும் தான் வேர்க்குதுங்கிற மாதிரி சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம், அவர் வேற எதுக்காக வேர்த்து போயிருக்கும், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ண வேண்டி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம் ம் Award goes to SP Velumani அவர்கள்.
சரி, ஓகே, கண்ணு வேர்க்குது award goes to. ம்,
ஓகே, மேடம்காக மீண்டும் பிரார்த்திப்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டு விடைபெறலாம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
Meenakshi College of Engineering, KK Nagar, Chennai. Admissions open for BE, BTech, BArch, ME, MCA, MBA and MArch. Counseling code 1509.